ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். தனுசு ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார், அதுவும் வக்கரமாகவும் இருக்கின்றார். சுபகிரகம் வக்கரமானால் உக்கர பலன் என்று அர்த்தம். அது ஆறிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்களை வலிமையாக செய்யும் என்பதே அர்த்தம். அதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் குடும்பத்தில் பிரச்சனையும் நண்பர்களிடத்தில் சிக்கல்களும் கணவன் மனைவி இடத்திலும் ஒற்றுமை கம்மியம் ஆகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதற்கு காரணம் அவர் ஆறிலே இருப்பது ஒரு காரணம், வக்கரமாக இருப்பது மற்றொரு காரணம். ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருப்பதினால் நண்பர்கள் வகையிலும் கணவன் மனைவி வகையிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதியான புதனும் சூரியனும் பன்னெண்டிலிருந்து நேரடியாக உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருப்பது, எவ்வளவு சங்கடங்கள் போட்டிகள் போராமைகள் வந்தாலும் நீங்கள் இறுதியில் நீங்கள் வெல்வீர்கள் என்பதே ஆறுதலான விஷயமாகும். தர்ம கர்மாதியோகம் முழுமையாக இருப்பதினால் அதனுடைய சதவீதம் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவராஜ யோகமும் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிநாதன் குருவை சூரிய பகவான் நேருக்கு நேராக பார்ப்பதினால் சிவராஜ யோகமும் ஏற்படு ஏற்படுகிறதுனால் ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழுக்கு குறை இருக்காது. ஆனால் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் போட்டி போராமையும் ஏதோ ஒரு வகையிலே உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்கள் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்தினால் ஒன்றாம் வீட்டு பலனை நீங்கள் ஈஸியாக அந்த போட்டி பொறாமைகள் வென்றுவிடலாம் இந்த மாதம் என்பது ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் குரு பகவானும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே வலிமையாக இருக்கின்றார். ரெண்டிலே ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் இருக்கின்றார். அவரை யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பார்க்கின்றார்கள். அதனால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பதினால் மற்றவர்கள் பணமாவது உங்களுடைய கையில் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பணப்பழக்கம் உங்கள் கையில் இந்த மாதம் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். பணப்பற்றாக்குறை கட்டாயம் வராது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத மிகப்பெரிய அளவிலே அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய பணம் வருவதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தேவையான பொருட்களை வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு என்பதை கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடிப்படை காரணம் குருவும் செவ்வாயினுடைய பார்வையுமே ரெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதற்கு கிடைப்பதற்கான முக்கிய முக்கியமான காரணமாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் ஆட்சியிலே இருக்கின்றார். சகோதரக்காரன் செவ்வாயும் எட்டாம் பார்வையாக அவரை பார்ப்பதினால் இளைய சகோதர சகோதரர்களிடத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. மற்றபடியாக ஒற்றுமை எல்லாம் எதுவும் பாதிக்காது. பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலமாக ஒரு சில நன்மைகளும் ஏற்படலாம். தங்கு தடைப்பட்டு வந்த காரியங்களெல்லாம் உங்களுடைய தீவிரமான முயற்சியின் மூலமாகவும் உழைப்பின் மூலமாகவும் இந்த மாதம் முன்னிறுத்தி நடத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகும். அதையும் நீங்கள் கட்டாயம் முன்னிறுத்தி வெற்றிக்கான முயற்சியும் உழைப்பையும் நிச்சயமாக நீங்கள் காட்டலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே வக்கரமாக இருக்கின்றார். நாளிலே ராகு கேது இருப்பதினால் தாயினுடைய உடல்நலத்தில் கட்டாயம் கூடுதலான கவனத்தை தேவை என்பது தெளிவு. மற்றபடியாக வீடு, வண்டி, வாச வாகனங்கள் நிச்சயமாக இடமாற்றங்கள் வரும். காரணம், நாலு கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் பன்னெண்டிலே தர்ம கர்மா யோகத்தோடு சூரியனும் புதனும் இருப்பதினால் பலருக்கு இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ ஏற்படலாம் அல்லது பயணங்கள் ஏற்படலாம். அது உள்ளூர் பயணங்களாகவும் வெளிநாடு பயணங்களாகவும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் இருக்கலாம் என்பது தெளிவு. அதே வேளையில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ பிள்ளைகள் நீங்கள் அனுப்பக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்களும் சாதனை கட்டாயம் படைப்பார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அவர் எட்டிலே நீசபங்க ராஜயோகமாக அமைந்திருக்கின்றார். தான் வீட்டிலிருந்து அவர் நாளிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் பல விதமான நன்மைகள் ஏற்படும். அவர்கள் படிப்புக்காக வேலைக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். பலருக்கு திருமண முக முயற்சிகள் வெற்றியடையலாம். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஐந்து கூட எட்டிலே மறைந்து நீசமாகிவிட்டாரே என்று கவலைப்பட தேவையில்லை. காரணம், நீசபங்கம் அடைந்திருக்கின்ற ஆ பதினொன்று கூடிய ஆறு பதினொன்று கூடிய செவ்வாயும் பார்ப்பதினால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களும் கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு சொந்த ஜாதகத்தில் சரியில்லாமல் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசை நடந்தால் அவர்கள் மட்டும் பிள்ளைகளை பற்றி கவலையோ அல்லது பிள்ளைகள் மூலமாக வைத்திய செலவுகள் வருவதற்கும் ஒரு சிலருக்கு அப்படிப்பட்ட ஜாதக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அது நடக்கலாம். மற்றவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் உங்கள் ராசியிலிருந்து மறுநாள் இருந்து ரெண்டிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பதினால் எதிருடைய பணம் உங்கள் கைக்கு வருமே தவிர ஆறிலே குரு பகவான் இருப்பதினால் முதலிலே சொன்னது போல போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதனால் நீங்கள் எதையும் நீங்கள் யாரையும் நம்பி முழுமையாக நம்பிவிட்டு உங்களுடைய உள் விஷயத்தை சொன்னால் அது பின்னால் விமர்சனம் போய் செய்வார்கள் என்பதால் யாரையும் நம்பாமல் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது ஆறாம் எட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஏழு குடைவர் புதனாகின்றார். அவர் மாதம் முழுவதும் தான் வீட்டிற்கு ஆறிலே பன்னெண்டிலே இருக்கின்றார். இருந்தாலும் ராசிநாதனுடைய குரு பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டு அதிபதிக்கும் களத்திரக்காரன் சுக்கிரனுக்கும் கிடைப்பதனால் கணவன் மனைக்குள் சுபவிரயங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் ஒரு சிலர் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ கணவனை கணவனோ அல்லது மனைவியோ தற்காலிகமாக பிரிய நேரிடலாம். ஒரே குடும்பமாக இருப்பவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருப்பார்கள். காரணம், அவர் தான் வீட்டிற்கு மறைந்தாலும் ராசிநாதனுடைய பார்வை முழுமையாக கிடைப்பதனால் எந்த விதமான சங்கடமும் இருக்காது.
திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கூட சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே இந்த மாதம் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும் என்பது தெளிவு. அதற்கு காரணம் ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டு அதிபதி புதனுக்கும் களத்திரகாரன் சுக்கிரனுக்கும் கிடைப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன் நாள் கிரகம். அங்கே எட்டிலே நீசபங்க ராஜயோகமாக செவ்வாய் இருக்கின்றார். அதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டமும் திடீர் தனப்பிராப்தியும் வருவதற்கு வாய்ப்புள்ளதே தவிர எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வந்துவிடாது. இருந்தாலும் எட்டிலே செவ்வாய் நீசமாக இருப்பதினால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது விழிப்புடன் இருக்க வேண்டும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கு காரணம் பதினோராம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் இரண்டிலே இருந்து ஐந்து கூடிய செவ்வாயினுடைய பார்வை இருப்பதனால் எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்றொரு வகையில் எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் ஆறு கூடியவர், செவ்வாய் பன்னெண்டு கூடியவர், விபரீத ராஜயோகமும் இந்த கோச்சாரத்தில் இருப்பதினால் இதுவும் ஒரு எதிர்பாராத திருப்புமுனையாக ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரிய பகவான். அவர் தர்ம கர்மாதி யோகத்துடன் பன்னெண்டிலே குரு பகவானுடைய பார்வையோடு இருக்கின்றார். உடன் சிவராஜ் யோகமும் இருக்கிறது. இது அற்புதமான அமைப்பு. அதே வேளையில் ஒன்பதாம் வீட்டை சனி பகவான் நேரடியாக பார்ப்பதினால் தந்தை வகையில் போட்டியும் போராமையுமோ இல்லது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளோ ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களும் இருக்கலாம். இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகம் முழுமையாக இருப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் நேரடியாக சூரிய பகவானையும் புதனையும் பார்ப்பதினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலவிதமான காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் உங்களுக்கு வெற்றிகரமான செய்திகள் வரும். ஒரு சிலருக்கு புத்திரராஜ சொத்துக்கள் முறையாக உங்களுக்கு பங்கிடு வரலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கும் ஏற்படலாம். அதை சரியான முறையில் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதன் ஆகின்றார். அவரும் பத்திலே தர்ம கர்மாதி யோகத்துடன் குருவனுடைய பார்வையோடு இருக்கின்றார். ஆனால் பத்தாம் வீட்டிலே கேது இருந்தாலும் பத்தாம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்து பத்தாம் வீட்டு அதிபதியும் புதன் சூரியனும் குரு பகவான் பார்வை செய்வதனால் பத்தாம் வீடு வலிமை அடைகின்றது. அவர் பன்னெண்டிலே இருப்பதினால் அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவைப்படும். அதிகமான உழைப்புகள் இருக்கும். அரசாங்க பணியிலோ தனியார் பணியிலோ இருப்பவர்களுக்கு இடப்பெயர்ச்சிகள் ஏற்படும். பலருக்கு வெளியூர் மாற்றங்கள் ஏற்படலாம். தொழிலதிபர்கள் தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி செல்ல வேண்டியதிருக்கும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தொழிலதிபர்கள் தனது நேரடி கட்டுப்பாட்டில் தொழிலை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் பல இடங்களில் தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அதே வேளையில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பலருக்கு பதவி உயர்வுகளும் இடமாற்றங்களும் வரும். தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிர பகவான். ஒரு நாள் மட்டும் உங்கள் ராசியிலிருந்து மறுநாளிலிருந்து ரெண்டிலே இருக்கின்றார். பதினோராம் எட்டு அதிபதி தான் வீட்டிலிருந்து நாளிலிருந்து ராசிநாதனுடைய குரு பகவான் பார்வையை வாங்குவதினாலும் தான் வீட்டிலிருந்து நாளில் இருப்பதினால் பதினோராம் வீடு வலிமை அடைகிறது. ஐந்து கூடிய செவ்வாயும் சகோதரக்காரனும் பார்ப்பதினால் மூத்த சகோதர சகோதர வகையில் பெரிய அளவில் ஆதரவும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ஏதோ ஒரு வகையில் லட்சுமி கடாட்சமும் தழுவிக்கொள்ளலாம். மொத்த ப பதினோராம் வீட்டின் வெற்றி ஸ்தானத்தின் மூலமாக நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த மாதம் கட்டாயம் வந்தே தீரும் என்பதை நீங்கள் நம்பலாம். அதன் மூலமாக உங்கள் மனம் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய் பன்னெண்டிலே சூரியன் புதன் குரு பார்வையுடன் இருப்பதினாலும் அதன் அதிபதி எட்டிலே நீசபங்க ராஜயோகம் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் எதிர்கால நலனுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இருக்கலாம். அதே வேளையில் பன்னெண்டு கூடியவர் எட்டிலே மறைந்து இருப்பதினால் தேவையற்ற பயணங்கள் வரலாம். எது தேவையான பயணங்கள் தேவையற்ற பயணங்கள் என்று நீங்கள் ஆராய்ந்து தேவையற்ற பயணங்களை நீங்கள் நிராகரித்து விடலாம். ஆக ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் எதிர்கால செலவுக்காகவும் குடும்ப குடும்ப செலவுக்காகவும் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் இருக்குமே தவிர வீண் செலவுகளாக ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே வேளையில் பன்னெண்டாம் வீட்டில் தர்ம கர்மாதி யோகம் இருந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் கட்டாயம் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஆக december மாத பலன்கள் ராசிநாதன் குரு ஆறிலே வக்கரமடைந்து இருந்தாலும் மற்ற கிரகங்களினாலும் சிவராஜ் யோகம் தர்ம கர்மாதி யோகத்தினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எந்த சங்கடத்தையும் தாண்டி சமாளித்து விடலாம் என்பது december மாத பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் நவபிருந்தாவனம் சென்று வருவது எல்லா விதமான நல்ல பலன்களையும் கட்டாயம் உண்டாகும். ராசிநாதன் குரு பகவான் ஆறிலே இருந்து தரக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சங்கடத்தை தராமல் கவசம் போல் கட்டாயம் காக்கும். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் நவபிருந்தாவனம் சன்னதிக்கு சென்று வருவது எல்லா எல்லா வகையிலும் மேன்மையை உண்டாக்கும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.